இந்திய கிரிக்கெட் வாரியம் எனக்கு போதுமான அளவு வாய்ப்புகள் அளிக்கிறது மதுரையில் இந்திய கிரிக்கெட் வீரர் நடராஜன் பேட்டி மதுரையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற இந்திய கிரிக்கெட் வீரர் நடராஜன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார் அப்போது அவர் கூறுகையில் இந்திய கிரிக்கெட் வாரியம் எனக்கு போதுமான அளவு வாய்ப்புகள் அளிக்கிறது காயங்கள் காரணமாக சில போட்டிகளில் பங்கேற்க முடியவில்லை கிரிக்கெட்டில் அரசியல் எதுவும் நடைபெறவில்லை கிரிக்கெட் வாரியம் வீரர்களிடம் எந்தவொரு ஏற்ற தாழ்வுகளையும் பார்ப்பதில்லை கிரிக்கெட் வாரியம் மற்றும் சக வீரர்களின் ஒத்துழைப்பால் தான் நான் இந்திய கிரிக்கெட் அணியில் வீரராக உருவாகியுள்ளேன் என்றவர் ஐ பி எல் கிரிக்கெட்டில் பங்கேற்று சிறப்பாக விளையாடியுள்ளேன் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டிக்கு பிறகு ரசிகர்கள் அதிகம் பார்க்கும் கிரிக்கெட் போட்டியாக டிஎன்பிஎல் போட்டி மாறியுள்ளது டிஎன்பிஎல் போட்டியில் தமிழகத்திலிருந்து பதினைந்து கிரிக்கெட் வீரர்கள் உருவாகியுள்ளனர் டிஎன்பிஎல் கிரிக்கெட் போட்டியில் கிராமப்புற வீரர்களுக்கு வாய்ப்புகள் அளிக்கப்படுகிறது டிஎன்பிஎல் கிரிக்கெட் தொடக்கத்தை விட தற்போது முன்னேற்றம் அடைந்துள்ளது என்றார் மேலும் கிரிக்கெட் வீரர்கள் மற்றும் இளைஞர்கள் கடின உழைப்பால் உயர்ந்த நிலைக்கு செல்லலாம் இளைஞர்கள் கிரிக்கெட் விளையாடுவதற்கு பெற்றோர்கள் ஊக்கமளிக்கிறார்கள் மீடியா முன் பேசுவதற்கு தயக்கமாக உள்ளது பின்னர் எப்படி சினிமாவில் நடிப்பேன் சினிமாவில் நடிக்க வாய்ப்பே இல்லை என அவர் கூறினார் இங்கே மட்டும் நான் ஓப்பனிங் போல ஓவரால் தமிழ்நாடுல வந்து எங்கெங்கெல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்கோங்களா சேலமில் பண்ணியிருக்கேன் கோயம்புத்தூரில் பண்ணியிருக்கேன் ஈரோட்டில் பண்ணியிருக்கேன் ஸோ இங்கே ஓவரால் தமிழ் ஊட்டியிலேயும் எல்லா எல்லா இடத்துலையும் பண்ணியிருக்காங்க ஸோ ஓவரால் தமிழ்நாட்டில் இந்த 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 ஷெரீபாயை வந்து ஓவரால் எல்லா இடத்துக்கும் கொண்டாடணும்னு இவங்களோட நோக்கம் ஸோ நான் எல்லா இடத்துக்கும் பண்ணியிருக்கேன் ஸோ ரொம்ப ஃபீல் ரொம்ப ரொம்ப ஹாப்பி எஸ்பெஷலி மதுரைக்கு வர்றது ரொம்ப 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 பிடிக்கும் ஏன்னா இங்கே நிறைய டெம்பிள் இருக்குது ப்ளஸ் இங்கே வந்து நிறையா பாரம்பரியமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதுவும் இங்கே வந்து இங்கே செடி பையன் ஓப்பன் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம் இருக்குது ரொம்ப பிரியாணி பிடிக்க முடியும் மதுரக்காரங்களா நாட்டு சாப்பிடும் உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் எனக்கு மட்டன் பிரியாணி ரொம்ப ரொம்ப பிடிக்கும் கிரிக்கெட்டில் வந்து வாய்ப்பு அது தேவையா இல்லை இல்லை அந்த மாதிரி எடுவில் வந்து கிடையாது இல்லை அந்த மாதிரி கிடையாது இடையில எனக்கு நிறைய இன்ஜுரிஸ் இருந்துச்சு ஸோ அதனால் கொஞ்சம் பிரேக்கு அப் அண்ட் டவுன்லேயே இருந்தேன் ஸோ இந்த வருஷம் ஐபிஎல் நல்லபடியாக பண்ணேன் ஸோ அல்வீஸ்ட் நான் அந்த மாதிரி எந்த ஒரு தாட்டும் கிடையாது ஏன்னா என்னோடய வேலையை என்னோடய ப்ராசஸ் வந்து நல்லபடியாக இருக்கேன் அது நடக்கும் எப்போ நடக்கணுமோ அது கண்டபடியாக நல்லபடியாக நடக்கும் சார் அதுலேயுமே வந்து சில ஏற்று தலைவர்கள் பார்ப்பதாகவும் அரசியல் மாதிரி இதுலேயும் ஒரு ஒரு பெரிய வந்து நடராஜன் புறக்கணிக்கப்படுறாரு பல்வேறு விளையாட்டுக்களை அவரை பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி இல்லை ரசிகர்கள் இடத்துல இருக்கு இல்லை அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க அந்த மாதிரி எனக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆனதே கிடையாது ஸோ அந்த மாதிரி தாட் எனக்கும் வந்தது கிடையாது கிரிக்கெட் நல்லபடியாக போயிட்டுருக்கு நல்லபடியாக நானும் நல்லபடியாக விளையாண்டுருக்கேன் ஸோ ஐபிஎல் இந்த சீசன் நல்லபடியாக போச்சு ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த மாதிரி எதுவும் இல்லை வீரர்கள் எல்லாருமே உங்களை அரவணைக்கு செல்றாங்களா சார் கண்டிப்பா எல்லாருமே அரவணைக்கிறதுனால தான் நாங்க முன்னாடி ஒரு நடராஜனா வந்து நின்று இருக்கேன் லாஸ்டா ஹிந்தி சம்பந்தமா ஒரு இல்லைங்க அந்த மாதிரி நான் எதுவுமே பேசவே இல்லை அந்த மாதிரி எந்த தாட்டும் நான் பண்ணல நான் பேசின விஷயம் நான் எப்படி கஷ்டப்பட்டு வந்தேன்னு சொன்ன விஷயம் ஆனால் அது வந்து வேற மாதிரி அது போட்டுருக்காங்க மற்றபடி நான் மோட்டிவேஷனாக பேசினது அது வேற மாதிரி போயிடுச்சு அளவுக்கு எதிர்பார்த்து ரிசல்ட்டை கொடுக்க ஆரம்பிச்சு ஒரு நாலஞ்சு வருஷமா தொடர்ந்து மேட்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஐபிஎல் அளவுக்கு பிரபலம் ஆகிடுச்சா இன்னும் தேவைப்படுது கண்டிப்பாங்க அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது ஐபிஎல் கடுத்தது எல்லா ஸ்டேட்லேயும் வந்து டிஎன்பிஎல் டிஎன்பிஎல் மாதிரி எல்லா ஸ்டேட்லேயும் வந்து இந்த ப்ரீமியர் லீக் டுவெண்ட்டி டுவெண்ட்டி நடக்குது பட் ஐபிஎல்க்கு அப்புறம் அதிகமாக வாட்ச் பண்ணுறது இந்த டிஎன்பிஎல் தான் ஸோ இந்த டிஎன்பிஎல்லேருந்து தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பதினஞ்சு பேர் கிட்ட ஆடுறாங்கன்னா அதுக்கு காரணம் முக்கிய காரணம் இந்த டிஎன்பிஎல் தான் ஏன்னா ஏன் சொல்கிறேன் நானும் டிஎன்பிஎல் மூலியமாக தான் வந்தேன் ஸோ அது வந்து நல்லாவே இன்னும் நல்லா ரீச் நல்லாவே ரீச் நல்ல ரீச் இருக்குது நிறைய பசங்க நிறைய பசங்க சின்ன சின்ன பசங்களுக்கு நிறைய டேலண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நிறைய பேருக்கு வந்துகிட்ருக்கு ஸோ டிஎன்பிஎல் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இளைஞர்களுக்கும் கிராமப்புற இருக்கிறவங்களுக்கும் சரி எல்லாருக்கும் சரி ஒரு நல்ல பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை இதில் வருஷ வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்பித்ததுக்கப்போ எப்படி இருந்ததோ இப்போ வந்து கேம் வைஸ் பயங்கரமாக இம்ப்ரூவ் ஆகிருக்கு பிளேயர்ஸும் பயங்கரமாக இம்ப்ரூவ் ஆகியிருக்காங்க வருஷம் வருஷம் கண்டிப்பாக ஒவ்வொரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்துக்கிட்டே தான் இருக்குது டிஎன்பிலில் கிரிக்கெட் பிளேயர்ஸுக்கெல்லாம் எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று தான் கஷ்டப்பட்டால் கண்டிப்பாக அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும் நான் எல்லா இடத்துலையும் கஷ்டம் ஸோ மெயின் திங் என்ன நம்ம இப்போ என்ன நோக்கி நம்ம இப்போ நான் ஒரு கோல் நோக்கி போகிறேன்னா அதுக்கான பலன் வந்து நான் வந்து அந்த ப்ராசஸில் இருந்தால் தான் அதுக்கு கிடைக்கும் ஸோ மெயின் திங் மெயின் ஹார்ட் ஒர்க் தான் எந்த சூழ்நிலையிலையும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் தன்னம்பிக்கை மட்டும் இழக்கக்கூடாது அது மட்டும் மெயின்டைன் கடின உழைப்பு மட்டுமே சார் இப்போ உள்ள கிரிக்கெட்லாம் பசங்க வீக்கெண்டில் பொழுது உங்களுக்கு விளையாடுறாங்க கிரிக்கெட் ஒரு சில பேர் வந்து இதுதான் லைஃப் அப்படின்ற மாதிரி போகிறப்ப பேரண்ட்ஸை நிறைய திட்டு வாங்குகிறாங்க சார் வேலை வேலையை பார்த்து போன்ற மாதிரி சொல்கிறாங்க அதுக்கு நீங்கள் இல்லை நீங்கள் சொல்கிற விஷயம்லாம் நான் கிரிக்கெட் ஆரம்பிச்சப்போ இருந்தது இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ்லாம் வந்து பசங்க என்ன ஒரு ஃபேஷனாக இருக்காங்களோ அதை வந்து அவங்க வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறாங்க சிட்டியில் மட்டும் கிடையாது எல்லா வில்லேஜ்லேயும் வந்து எல்லா பேரண்ட்ஸும் எல்லா துறையிலையும் கொண்டாந்து அதாவது சின்ன பசங்கள்லேருந்து கொண்டாந்து எல்லா ஏதாவது கிரிக்கெட் கிடையாது கிரிக்கெட் மட்டும் கிடையாது எல்லா ஸ்போர்ட்ஸ்லேயும் கொண்டாந்து அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வந்து அவங்க வந்து முன் உதாரணமாக நிற்கிறாங்க ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த மாதிரி இல்லை எல்லோரும் பசங்க வந்து என்ன ஒரு ஸ்போர்ட்ஸில் இருக்காங்களோ அதுக்கு வந்து அங்கீகாரம் கொடுக்குறாங்க ஸோ பேரண்ட்ஸ் இந்த காலத்தில் இருக்கிற பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு என்ன வேணும் அவங்களுக்கு என்ன பிடிக்குது அதை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க அந்த அந்த பசங்க வந்து அதை வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நிறைய மிஸ்யூஸ் பண்ணாமல் நல்லபடியாக அதில் வந்து கடினமாக உழைச்சாங்களா அதுக்கான பலன் கிடைக்கும் மெயின்டெயின் பொதுவாக உடற்பயிற்சியில் கேட்குறேன் சும்மா ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு உடம்பு தான் மூலதன மூலதனம் தான் உடம்பு தான் மூலதனம்னு சொல்லுவாங்க அது நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நல்லா பார்த்துக்கிறோமோ அது வந்து அதுக்கான ரிசல்ட் வந்து ஸ்போர்ட்ஸ் அந்த நான் கிரிக்கெட்லையாக இருக்கட்டும் என்ன எனி ஸ்போர்ட்ஸில் அது ரிசல்ட் வந்து நல்லபடியாக இருக்கும் இடையில நிறையா விஷயங்கள் வந்து எனக்கு வந்து அப் அண்ட் டவுனில் தான் இருந்திருக்கு நிறையா வாட்டி நான் ஒரு மூணு சர்ஜரி பண்ணியிருக்கேன் ஸோ ஒவ்வொரு வருஷமும் எனக்கு பிரேக் தான் ஆகிட்டு வந்துட்டுருக்கு ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ நான் வந்து இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் வந்து ஃபிட்னஸில் ரொம்ப ரொம்ப கான்சென்ட் பண்ணேன் ஸோ அதுக்கான ரிசல்ட்டு தான் நான் வந்து ஈவன் கிரிக்கெட் ஆனாலும் ஆடலனாலும் என்னோட டெய்லி ருட்டீன் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவேன் நெக்ஸ்ட் எந்த நெக்ஸ்ட் பட் என்னோட வேலையை நான் பாட்டுக்கு இருக்கேன் அது கிடைக்கிறப்போ அது கண்டிப்பாக கிடைக்கும் சார் படத்தில் நடிக்க வந்தால் வாய்ப்பு இல்லை சார் சான்ஸ் இல்லைங்க எனக்கு மீடியா முன்னாடி பேசுறதே ரொம்ப சரியாக பேசுகிறேன் தேங்க் யூ சார் தேங்க் யூ